அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. நம்ம இந்த மஞ்சள் பைய தூக்கிட்டு காலையிலேயே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். எங்கேயும் போகல, ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வந்து தஞ்சாவூர் போகிறோம். அப்படி ஒரு சப்ஸ்கிரைபர் மீட்டிங் ஒருத்தவங்களை பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது, இன்றைக்கி போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத ஒரு மினி விலாகாக பார்க்கலாம் வாங்க.
அப்படியே நம்ம பஸ் ஏறி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் சைடு சீர்காழி பஸ் ஸ்டாண்டு வந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட்லாம் எங்கள் ஊர் சைடுமே நிறைய மாறி இருக்குது. நம்ம வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு வெளியில் வந்து. ஹாஸ்பிட்டல் ட்ரிப்பு தான் இந்த வாட்டி நம்ம கிளம்பியிருக்கோம். அப்படியே இது வந்து மயிலாடுதுறை. அடுத்த ஊர்லேயே வந்து நம்மளுக்கு பஸ்ஸு ஏறினோடனே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கெல்லாம் அப்படிலாம் செய்ய சொல்லுங்கள் நண்பர்களே. மயிலாடுதுறை வந்தோடனே என் சின்ன பையன் ஆரம்பிச்சிட்டா பசிக்குதுன்ட்டு. சரி ஓகே, எந்த டயத்தில் டிஃபன் சாப்பிட்டா பஸ் ஒரே பஸ்ஸாக ஏறிட்டோம் கும்பகோணம் வரைக்கும். அதனால் ஒரு சமோசாவையும் வடையும் வாங்கி அப்படியே பஸ்லேயே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே கும்பகோணம் பஸ் ஸ்டாப் வந்துச்சு. இங்கே வந்து தான் நம்ம வந்து ஒரு ஜூஸ் வாங்கணுமா, அந்த ஜூஸ் கூட உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருந்துருப்பேன். ரொம்ப வெளியூர்கள்னு நினச்சிட்டு நம்ம பக்கத்து ஊர்லேயே வந்து இந்த மாதிரி விலையெல்லாம் அதிகமாக விற்கும்போது பயங்கர ஷாக்காக தான் இருந்துச்சு. அந்த ஜூஸ் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ சொல்லியிருந்தேன், 60 ருபீஸ் இல்லை 90 ரூபான்னு நினைக்கிறேன். எவ்வளோ சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு விலை கூட இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நம்ம அந்த ஜூஸெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்தப்போ தஞ்சாவூர் வந்துருச்சு. தஞ்சாவூரெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 மந்த்ஸுக்கு மேலே ஆகுது. நான் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தப்போ தான் லாஸ்ட்டாக பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் ரொம்ப நாள் கழித்து வரா மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓகே, அல்ஹம்துலில்லான்ட்டு ஒரு வழியாக தஞ்சாவூர் வந்து அடைஞ்சாச்சு. நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டோக்கன் போட்டு ரெடியாக இருக்குது, நம்ம போயிட வேண்டியதான். இங்கே தான் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சி ஹாஸ்பிட்டல்லையே. அவங்களுக்கு ரொம்ப என்னோடய பசங்களை அபு அனுப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்கள வெளியிலலாம் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ஹாஸ்பிட்டல் மட்டுமே காலையில் போனால் ஈவினிங் ஆகிற அளவுக்கெல்லாம் கூட ஆகிருக்கு. அது மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஒரு வழியாக அப்படியே நம்ம பஸ் ஸ்டாப் வந்து இறங்கிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டோம். போன உடனே நம்மளோட டோக்கனை செக் பண்ணியாச்சு. போன உடனே டோக்கன் போட்டதுக்கே 17ஆ 13வது டோக்கன் தான் கொடுத்தாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். வந்து தான் போடணும்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் டோக்கனும் நம்மளுக்கு கிடைக்கல. இருந்தாலுமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டயர்டாகி பக்கத்தில் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்னு வெளியில் வந்து டீயை குடிச்சிட்டு திரும்ப போனால் அங்கே என்னென்னா இந்த வீல் சேரில் தண்ணி கேன் எடுத்து தள்ளிட்டு வராரு. அதை ஒரு வித்தியாசமாக நானும் என் பையனும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். பெரிய பையனும் வீல் சேரில் வந்து பேஷண்ட்டை கூப்பிட்டு வருவாங்கன்னு பார்த்தா இது மாதிரி தண்ணி கேனை கூப்பிட்டு வராங்கன்ட்டு.
சந்தோஷமா?
சந்தோஷம். இங்க பாருங்க.
ஒரு வழியாக பேட்டு ஒரு வழியாக பேட் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் உன் பர்த்டே கண்டிப்பாக வாங்கி தரேன், சரியா? உனக்கு பிடிச்ச வாங்கி தரேன். அவன்கிட்ட காமி ஃபோட்டோவில்.
காமி என்ன ஒரு சந்தோஷம் இந்த கரடி குஞ்சு. நம்ம வந்து ஒயிட் கலர் கிரிப்ஸ் சுற்றுவோம். இவர் வந்து என்ன கலரா?
Red colour.
Okay, நம்ம
ஒரு வழியாக பேட்டெல்லாம் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து நம்மளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி காட்டினானுங்க. ரெண்டு பேரோட பெரிய ரொம்ப நாள் கனவு இந்த பேட்மிண்டன் வந்து ஷட்டில் காக் வாங்கணும்னு சொல்லிட்டு, அதை நம்மளோட நெருங்கிய நண்பர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வாங்கி ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ஹாஸ்பிட்டலில் வாக் பண்ணிலாம் காமிச்சானுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சு டாக்டரை மீட் பண்ணியாச்சு. டாக்டர் நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, மாத்திரை மட்டும் கொஞ்சம் ரெகுலராக சாப்பிட்ணும், உடம்பு பரவாயில்ல, முன்னைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்மளுக்கு வந்து நிறைய பேர் பிரார்த்தனை செஞ்சுருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வேலையை முடிச்சுட்டு ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போனோம். அந்த கதவு தான், அந்த கதவு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பெரிய பழங்காலத்து வீடு கதவு மாதிரி சூப்பராக இருந்துச்சு, வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போனால் எல்லாமே நல்லா ட்ரெடிஷ்னலான சாப்பாடுகள், நல்லா வந்து ரொம்ப காஸ்ட்லி ஃபுட்டாக இருந்துச்சு. இந்த மெனுலாம் பார்த்து இவன் சொன்ன லிஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள். மட்டன் பிரியாணிங்கிறான், விரால் மீனுங்கிறான், இவன் சொல்கிற எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு, எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு வெஜ் மீல்ஸ் சொல்லியாச்சு, ஒயிட் ரைஸு. அவன் வந்து ஒருத்தன் வந்து சிக்கன் பிரியாணியும் ஒருத்தன் வந்து எக் பிரியாணியும் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தானுங்க. ஆனால் சிக்கன் பிரியாணி எக் பிரியாணியோட விட்டானுங்களா, என்னென்னலாம் ஆர்டர் பண்ணால் என்னென்னலாம் சாப்பிட்ருக்கோன்னு பாருங்கள். அப்படி தான் இருந்துச்சு அன்னைக்கு பொழுது. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. எப்போவுமே இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிடணும்னு நினைக்கவும் கூடாது. ஆனால் எப்போவாச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம். ஆமாம், அது ஒரு நாள் அல்ஹம்துலில்லான்ட்டு ஒரு நாளோட அந்த விஷயங்கள்லாம் முடிச்சிடணும். நம்மளுக்கு வந்து சாப்பாடு வந்துடுச்சு, அப்பளம் சப்பாத்தின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்மளோட சைட் டிஷ்லாம் அப்படி நீங்களே பாருங்கள். அங்கே வந்து எல்லா இடத்துலையும் இல்லாத ஒரு வித்தியாசமாக என்ன வச்சாங்கன்னா, லெமன் ரைஸ் கொஞ்சம் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேசரி ஒன்று வச்சாங்க ஸ்வீட்டுக்கு. அதுவுமே வந்து ஒயிட்டாக மட்டும்தான் இருந்துச்சு அந்த கேசரி. அதில் கூட வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோ ஒரு பார்த்து பார்த்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக நல்லா கொடுத்துருந்தாங்க. இவனுங்க வந்து சாப்பிட்ட அந்த சிக்கன் பீஸ், இந்த கிரில் சிக்கன் கூட சாப்பிட்டாங்க. மயோனைஸ் கேட்டதுக்கு கூட தரல. இங்கெல்லாம் வந்து மயோனைஸ் தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நாங்களுமே அதை வந்து அன்ஹெல்த்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர கஸ்டமருக்கு கொடுக்கறதில்ல அப்படி சொல்லி சொன்னாங்க. வந்து நல்லா கவனிச்சாங்க.
அப்புறம் அந்த சிக்கனெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல அப்படியே ஒயிட் சிக்கனு, க்ரீன் சிக்கனு, அந்த ஸ்மோக்கி அந்த புகை வாசனையோட சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா ஒரு கிரில் சிக்கனு, அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வந்து அந்த டெஸ்டிங்க்கு மட்டும்தான் நம்ம அந்த டெஸ்ட் பண்ணும்போது பிச்சு சாப்பிட்றதோடு முடிஞ்சிருச்சு. இந்த எலி பரிசோதனைக்கு மட்டும்தான் இந்த அம்மாங்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இந்த பிச்சு அந்த புதினா சட்னியில் டிப் பண்ணி அந்த ஒரு வாய் சாப்பிட்டு முடித்தோமா, அதுக்கப்புறம் பிடுங்கிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. நம்மளோட சாப்பாடை நம்ம வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒயிட் ரைஸ் தான் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வெளியில் போய் நான்வெஜ் சாப்பிட்றத விட வெஜிடேரியன் தான் சூப்பர். சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம வந்து பழமை வாய்ந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நிறைய எடுக்கணும், நிறைய பேசணும்னு பார்த்தா டைமும் கொஞ்சம் அதிகமாகிருச்சு. இருந்தாலுமே வந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலை பற்றி சொல்லணுன்னா நிறைய வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள்லாம் இங்கே நிறைய இருந்துச்சு. இந்த கோயிலோட அந்த எல்லாருக்குமே தெரியும், அந்த கோபுரம் 216 அடி இருக்குமா, அவ்வளோ ஹைட்டு. இதில் வந்து இது என்னன்னாக்கா சிறப்பு என்னன்னாக்கா அதோட நிழல் வந்து கீழேயே படாது அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு இருக்குது. ரொம்ப வரிசலாக அழகாக வந்து இவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப பார்க்கவே வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. இந்த கிளாஸஸ் எடுக்கிறாங்க போல், குருகுலம்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி. அங்கே ஒரு குட்டி பையன் வந்து நம்மளை மாதிரி ரொம்ப ஜாலியாக திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த கோயில் ஃபுல்லுக்குமே நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சிற்பங்கள் ஆகட்டும், அங்கே வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அறிவுபூர்வமாக ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ராஜராஜ சோழனோட அரண்மனை தானா, கோட்டை. அந்த கோட்டை அந்த பெரிய பெரிய மதில் சுவர்களால் வந்து பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாளடைவில் வந்து இது கோயிலாக மாறி மக்களோட வழிபாட்டு தலமாக மாறிடுச்சு. ஆனால் வந்து சூப்பரான நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு முறை வந்துட்டு போங்க இந்த தஞ்சாவூர் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தஞ்சாவூர் கோயிலை டீட்டெயில்டாக ஃபுல்லாக பார்க்க முடியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு அன்றைக்கி நைட்குள்ளேயே வரணும். இதெல்லாம் வந்து ஒன் டே ட்ரிப்பு போனால் தான் சரியாக இருக்கும். தஞ்சாவூர் கோயிலில் நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒரே கல்லில் செஞ்ச விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு டைம் இல்லாதனால நம்ம வேக வேகமாக வந்து ஒரு மாலுக்கு வந்துட்டோம். இங்கே ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா ஆஃபர்னு சொல்லி வந்து பார்த்தா ஆஃபரும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே விலை அதிகமாக தான் இருந்துச்சு. நம்மளை ஆஃபர்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க நண்பர்களே. அப்படி இப்படின்னு பார்த்து நம்ம வந்து தஞ்சாவூரில் வந்து நம்மளுக்கு சாப்பிட்ட செலவை விட, பஸ் செலவை விட இங்கே வந்து வாங்கின ஒரு 4 ட்ரெஸ்ஸோட விலை தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டு மன வேதனையோட மனக்குமுறலோட அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம போயிட்டோமே, பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்களேன்ட்டு வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட மனநிலையோடு வெளியில் வந்தோம். நிறைய வந்து நல்லா இருந்துச்சு. ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கேர்ள்ஸஸ்க்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. பசங்களுக்காகட்டும் பிள்ளைங்களுக்காகட்டும், இந்த குட்டி குட்டி பெண் பிள்ளைங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே நல்லா இருந்துச்சு. ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பயங்கரமாக நல்லா இருந்துச்சு. பேக்ஸ் எல்லாம் பரவாயில்ல, பேக்ஸ் எல்லாம் ரொம்ப அதிக ரேட்டெல்லாம் இல்லை, கம்மி ரேட்டாக தான் இருந்துச்சு. அதுலேயுமே ஆஃபருங்கிற பேரில் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க.
குட்டி பேக்கு, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த ஃபைல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் ஒரு பேக் இருந்துச்சு. அது எனக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய நேரங்களில் நம்ம தேடிக்கிட்டு இருக்க பொருள் வந்து எங்கேயோ கிடைக்காது. ஆனால் எங்கேயோ கிடைக்கும். ஆனால் நம்ம அப்போ அங்கே வாங்க மாட்டோம். அது என்ன சொல்லுவாங்க, ஆமாம், இது வந்து இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். நம்ம தேடி நம்ம வேணுங்கன்னு தேடுறப்போ அந்த பொருள் கிடைக்காது. நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்மள்ட்ட காசு இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. It's okay, நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து என்னெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் வாங்கிட்டு நம்ம வந்து அந்த ஷாப்பை விட்டும் கிளம்பி ஆயிடுச்சு. நீங்களாம் தஞ்சாவூர்லாம் வந்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த தஞ்சை கோயில் பார்க்குறதுக்கே ஒரு நாளுக்கு மேலே ஆகும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களாம் வந்து ஒன் டே பிக்கப்பாக பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கடைகளில் தான் வந்து உங்களுக்கு ஹை ரேட்டாக இருக்கே தவிர மற்ற கடைகள்லாம் வந்து உங்களுக்கு ரேட் கம்மி தான். நான் நிறையா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து காமிச்சேன். என் பையனுக்கு இது எதுவுமே பிடிக்கல. இந்த ஒயிட் டிஷர்ட்டை தூக்கிட்டு வந்துட்டான். அதனால் நான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். அப்புறம் ஒரு வழியாக பில் செக்ஷனுக்கு போய் பில்லை போட்டோம். பில்லு வந்து நம்மளுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக நம்ம வந்து அந்த பர்ச்சேஸ் முடிச்சுட்டு கிளம்பி வந்தாச்சு. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் தஞ்சாவூர்லாம் வந்தீங்கன்னா எதுக்கு இப்படி காட்டுறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2500 ரூவா 3000 ரூவா கிட்டப்பட்ட பில் வந்துருச்சு. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். அதனால தான் நானும் சொல்கிறேன், நீங்களாம் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லுமே நிறையா போய் பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து என்னோடய அன்பு கணவர் ஊருக்கு வந்தோடனே மறுபடியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தஞ்சாவூர்லேயே நிறைய பேர் இருக்காங்க. இந்த வாட்டி நாங்கள் தஞ்சாவூர் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லும் போதே நம்மளோட சகோதரிகள்லாம் நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இவர் ஊருக்கு வந்தோடனே நாம் வந்து தஞ்சாவூருக்கு வந்து இங்கே உள்ள நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் போய் மீட் பண்ணிவிட்டு இந்த ஊருங்களெல்லாம் தாண்டும் போதெல்லாம் இப்போல்லாம் முன்னாடிலாம் வேறு வேறு ஞாபகம் வரும். இப்போல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களோட ஞாபகம் தான் வருது. எங்கள் ஊர் தாண்டி போகிறீங்களே, எங்கள் ஊர் தாண்டி போகிறீங்களேன்னு. எனக்குமே எல்லார் வீட்டுக்குமே வரணும்னு ரொம்ப ஆசை தான். கூடிய சீக்கிரம் அது மாதிரியான ஒரு மீட்டிங்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு என்னோடய கணவர் ஊருக்கு வரணும். என்னோடய கணவர் ஊருக்கு வரதுக்காக தான் நான் நிறைய விஷயங்கள் பிரார்த்தனை செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். திருப்பி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏறி பஸ் வந்து திரும்ப கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த தஞ்சாவூர் கோயிலோட அந்த வியூ வந்து சூப்பராக கிடச்சிச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு இது கிராஸ் பண்ணும்போது ஒரு 6:30 ஆயிடுச்சு. நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே அதுங்க லைட்டெல்லாம் போட்டு அந்த இருக்கிற அந்த எல்லா கோபுரங்களுமே வந்து பயங்கரமாக பளபளன்னு இருந்துச்சு. இன்னும் நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம வந்து கடத்தெரு பக்கம் போயிட்டு நம்மளோட ட்ரிப்பை முடிச்சுட்டு டயர்டாகி நம்ம மொபைல் சுவிட்ச் ஆஃப்.